அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். இந்த வீடியோவோட தலைப்பு அறுவடையை சேமிக்கும் நேரம். மீண்டும் தலைப்பை சொல்கிறேன், அறுவடையை சேமிக்கும் நேரம். சார் என்ன சார் தலைப்பு, இது யாருக்கு சார் அப்படின்னா தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கான அந்த அறிவுறுத்தல் ஆர் இந்த வீடியோவோட தலைப்புன்னு வச்சுக்கலாம். இப்போ அவங்களுக்கு சூப்பராக இருக்குது, அறுவடை நேரம், நல்ல விளைச்சல், அதை சேமித்து வச்சுக்கணும். ஏன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு கொஞ்சம் சிக்கல் வரும். அதனால தான் இந்த தலைப்பை சொல்கிறேன், அறுவடையை சேமிக்கும் நேரம். நான் ஒரு சில கமெண்ட்ஸ் எல்லாம் நான் பார்க்குறப்ப, எங்கே சார் நீங்கள் சொல்லிகிட்ருக்கீங்க எங்களுக்கு ஒன்றும் நடக்கலையே அப்படிங்கிற மாதிரிலாம் சில தனுசு அன்புள்ளங்கள் கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. அவங்க அந்த பேடு திசாபுத்திலாம் இருந்தால் அப்படி தான் இருக்கும்னு நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் ஆன்ம சாதனை பண்ணீங்க அப்படின்னா ஏதோ ஒரு இஷ்ட தெய்வத்தை நினச்சிட்டு, அதை தான் நான் Astro Mind therapy அன்புள்ளங்களுக்கு ஜெப தியானம் அப்படின்ட்டு இருப்பேன். ஜெப தியான செய்முறைங்கிற வீடியோவை பார்க்க சொல்லுவேன். ஜெப தியான அறிவுறுத்தல்கள் பாகம் 1 பாகம் 2ன்னு இருக்குது. இந்த 3 வீடியோவையும் இந்த பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்களாலே தெரியும், அதை பார்க்க சொல்லுவேன். அப்படி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஒரு ஸ்ரத்தையாக ஒரே இடம் ஒரே நேரம் ஒரு 48 நாள் பண்ணுறப்பைய கோள்கள்லாம் உங்களை பெருசாக கெடுக்க முடியாதுங்க. ஏன்னா பேடு திசாபுத்தி இருந்தால் கூட உங்களை பெருசாக படுத்த முடியாது. உங்களுக்கு முன்னமே தெரியும், அதற்கேற்றபடி நீங்கள் மாற்றிடுவீங்க. உங்கள் செயல்பாடுகளை, திட்டமிடுதலை எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணுவீங்க. உங்களை அறியாமையே நடக்கும். இங்கே என்ன சொல்லுதோ அதை செய்வீங்க, சூப்பராக இருக்கும். அதை கண்டிப்பாக அதுக்காக தான் நான் எல்லாவற்றிற்கும் ஒரே தீர்வுன்னு சொல்லி இந்த ஆன்ம சாதனையை சொல்லுவேன். மற்றவங்க குருமார்கள்ட்ட தீட்சை வாங்கியிருக்கீங்கன்னா அதை பிடிச்சிக்கங்க. இன் அடிஷன் டு that ஒன்றும் செய்யாமல் உட்காந்துருங்க. நீங்கள் இருக்கக்கூடாது, செய்கிறவன் இருக்கக்கூடாது. அந்த அந்த சூப்பர் பவராகவே மாறணும்னா நீங்கள் இருக்கக்கூடாது. உள்ளே தான் அந்த சூப்பர் பவர் இருக்குது. வெளியில் உள்ள ஆள் சுமாரான ஆள், உள்ளே இருக்கிற ஆள் தான் சூப்பர் ஸ்டார். நீங்கள் மெடிடேட் பண்ணுறப்ப அவர் வெளில வந்துடுவார். அவர் சொல்கிறதெல்லாம் காதில் விழும். இப்பயும் அவர் சொல்லிட்டு தான் இருக்கார். பட் நீங்கள் வெளியில் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறதால உங்கள் காதில் விழ மாட்டேங்குது. புலன்கள் வழியாக வரக்கூடிய இன்ஃபர்மேஷனை வச்சு வெளிநோக்கியே பயணிச்சுக்கிட்டு இருக்கிறதால அவர் சொல்கிறது காதில் விழலை. 1008 பிரச்சனை உங்களுக்கு, அதனால் காதில் விழலை. மெடிடேட் பண்ணுறப்ப உள்ள என்ன சொல்லுதுன்னு புரியும். இப்போ அறுவடை நேரம் கண்டிப்பாக தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்களில் மோர் தேன் 70-90% ஆஃப் பீப்புளுக்கு ரொம்ப சூப்பரான நேரங்க. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியாக இருக்கக்கூடியவர் 5ஆம் இடத்துல இருக்கார். அப்படி ஒரு உங்கள் லக்னத்தையும் ராசியையும் வேற பார்க்குறார். உண்மையிலேயே பெரிய அளவுக்கு புகழ் மரியாதையோடையே உங்களுக்கு நல்லது நடக்கும். அதனால தான் அறுவடையை சேமிக்கும் நேரம்னு. இப்போ நீங்கள் நல்ல அறுவடையை அறுவடை பண்ணிகிட்ருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு 2ஆம் இடம் 3ஆம் இடம் ரெண்டு வழுக்குது ஸ்டார்டிங்கில். அடுத்து 3 4 நேம் ஃபேமோடைய உங்கள் முயற்சிகளில் பெரிய அளவுக்கு காரியத்தை சாதிக்கிற மாதிரி, பெரிய அளவு சக்ஸஸ் பண்ணுற மாதிரி, அதிர்ஷ்டங்களை பார்ப்பது போல் எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ஓடிட்டு இருப்பீங்க பிஸியாக அறுவடைக்காக. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அடுத்து குரு பயிற்சி ஆகி 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்துக்கு போகிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ கொஞ்சம் செலவு, பிரச்சனைகள், வீக்காக இருக்கிறது அதெல்லாம் வரும். இப்போ சேமித்து வச்சாதான் அப்போ செலவு பண்ண முடியும். ஏன்னா இப்போ 2, 3 ஸ்தானங்களில் நிறைய கோள்கள் வேலை பார்க்க போகிறப்ப யாராவது சொல்லுவாங்க கூட்டாளிகள். ஏன்னா 7ஆம் இடத்ததிபதியான புதன் 3ஆம் இடத்துக்கு இப்போ போகிறார் என்று சொல்லியிருக்கேன் 20ஆம் தேதியே. That is 20/2 போயிருப்பார், 3ஆம் இடத்துல இருக்கார். அப்போ மற்றவங்க சூழல் அவங்கெல்லாம் திணிப்பாங்க, வேறு வழி இல்லைன்னு நீங்கள் செய்கிற மாதிரிலாம் சில முயற்சிகள் பண்ணுவீங்க. அது மாதிரிலாம் பெரிய முயற்சிகளை இப்போது செய்யக்கூடாது. ஏற்கனவே செஞ்சதுக்கான அறுவடையை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ புதிதாக இந்த சுக்கிரனும் பார்த்தீங்கன்னாக்கா 8/3/24 அன்று 3ஆம் இடத்துக்கு போவார். பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கும்னு சொல்லிட்டு புதிய திட்டமிடுதல் செயல்பாடுகள் அப்படிங்கிற மாதிரி பெருசாக இறங்கிறது வேண்டாம். ஏற்கனவே பண்ணதை அறுவடை ஒண்டி பண்ணிகிட்ருக்கணும், வர்ற ரிசல்ட்டை ஒண்டி வாங்கிக்கணும். ஏன்னா அடுத்த ஒரு 1 இயர் அந்த குரு பயிற்சி கொஞ்சம் உங்களுக்கு சுமாராக இருக்கும். அவனே 1-4 குடையவனாக வர்றதால சொத்து சுகங்கள் வழியாலாம் சிக்கல் பிரச்சனை வரும். அதுக்கு சேமித்து வச்சுக்கணும்.
இப்போ பேடு தசாபுத்தி இருக்குன்னா உடலை பாதிக்கும் சில பேருக்கு, சுகக்கேடுகள், வியாதி வர்றது, இல்லை பொருளாதார ரீதியாக சிக்கல்கள் பிரச்சனைகளை உருவாக்கும். ரொம்ப அதிரடியாக உங்கள் ஜாதகத்தை பொறுத்து அது கொஞ்சம் கொஞ்சம் மாறும். அதிரடியாக செயல்படக்கூடிய ஆளுங்கன்னா பகை, விரோதம், பிரச்சனைகளில் நீங்கள் பயந்துக்கிட்டு வெளியில் காட்டாமல் மறைவாக வாழ்கிற மாதிரிலாம் வரும். இப்படிலாம் வரும். இப்போ சேமித்து வச்சிட்டிங்கன்னா பெரிய அளவுக்கு நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டியதில், இருக்கிறத வச்சு சமாளிச்சுக்கலாம். ஒரு 1 இயர் கொஞ்சம் சுமாராக இருக்கும். இப்போ ரொம்ப நல்லா இருக்குது. அதனால தான் அறுவடையை சேமிக்கும் நேரம்னு. இப்போ வர்றதெல்லாம் அப்படியே வச்சுக்கணும். எங்கே சார் வருது அப்படின்னு அது ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் போடுறீங்க. அவங்களுக்கு ரொம்ப பிறக்கும் போதே இந்த ஜாதக அமைப்பு ரொம்ப வீக்காக, பூர்வ புண்ணியம் பூர்வ பாக்கியம்லாம் வீக்காக பிறந்து, லக்னாதிபதி ராசி அதிபதியெல்லாம் வீக்காக பிறந்து உங்களுக்கு அப்படி இருக்கலாம். அண்டு பேடு தசாபுத்தி ரொம்ப கெட்டவன் சாரத்தில் உட்காந்து ஒருத்தவன் திசையை நடத்துகிறான், பாதகாதிபதி திசை, எட்டாம் இடத்ததிபதி திசை அப்படிலாம் வந்துச்சுன்னா தான் அப்படி சிக்கல் பிரச்சனைகள் வரும். அது எக்ஸாம்ஷன்லாம் சில பேருக்கு அப்படி இருக்கும். அவங்க பார்த்துக்கணும், ஜாதகத்தை பார்த்துட்டா உண்மையிலேயே அப்படி இருக்கா அப்படின்னு. அடுத்து அவங்க கூட அந்த ஆன்ம சாதனை பண்ணுறப்ப, அதை ஸ்டார்டிங்லேயே சொன்ன பாருங்கள், ஆன்ம சாதனை பண்ணுறப்ப அது பாதகாதிபதி திசையாக இருந்தான்னா, எட்டாம் இடத்ததிபதி அதிபதியோட திசையாக இருந்தாலும் எதிர்பாராத விஷயங்கள், கண்டங்கள், ஆக்சிடென்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தால் கூட அதை சமாளிப்பீங்க. நல்ல ஆன்ம சாதனை பண்ணவங்களுக்கு உள்ளுணர்வு முன்னாடியே சொல்லிவிடும், அதை தவிர்த்துருவீங்க. இதெல்லாம் நடக்கும். அதனால தான் உங்களுக்கு தலைப்பை கொடுத்துருக்கேன். என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னா, அறுவடையை சேமிக்கும் நேரம், புதிய முயற்சிகள் இப்போது வேண்டாம். வர்றதை வாங்கிக்கங்க, சேமித்து வச்சுக்கோங்க. அது போய் ஃபர்தர் இன்வெஸ்ட்மெண்ட்டு, புதிய முயற்சிகள் வேறு ஏதாவது செஞ்சு அதை கெடுத்துக்கிறது, தேவையில்லாத வேலை பார்க்கறது வேண்டாம் ஒரு 1 இயருக்கு. இப்போ ரொம்ப நல்லா இருக்குது. 5வது மாதம் வரைக்குமே சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கும். 2, 3, 4 பாவங்கள் வழுக்குது, பெரிய அளவுக்கு அபரிமிதமான லாபங்கள். ஏன்னா சுக்கிரன் வந்து உச்ச வீட்டுக்கு போவார், எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதிரடியாக உங்களுக்கு நல்ல அறுவடை, நல்ல விளைச்சல் வந்திருக்கேங்கிற மாதிரி விவசாயத்தில் சொல்லுவாங்க இல்லையா, நல்ல விளைச்சல் இருக்கே அப்படின்னு. அந்த மாதிரி நீங்கள் அறுவடையை சிறப்பாக செய்யும் நேரம் உங்களுக்கு 9ஆம் இடத்ததிபதியான அந்த சூரியனும் உச்சமாவார். அது எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. இந்த பீரியடு வர்றதை வாங்கிக்கங்க, சேமித்து வச்சுருங்க. ஃபர்தர் இன்வெஸ்ட்மெண்ட்டு, மற்றவங்க சொன்னாங்க, பங்குதாரர், பார்ட்னர்ஸ், கூட்டாளிகள், இல்லை ஏதோ நெருக்கடியான சூழல் அப்படின்னு இல்லை, உங்களுக்கு மரியாதை ரொம்ப பிடிக்கும். மரியாதைக்காக நம்ம படித்தவங்க நம்மளை தப்பாக நினச்சிடக்கூடாதுன்னு ஏதாவது வெட்டி வேலை, வெட்டி செலவு, வெட்டி முயற்சிகள் இந்த அப்படிலாம் செய்யக்கூடாது. அதனால தான் அறுவடையை சேமிக்கும் நேரம்னு சொல்லியிருக்கேன். தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். 90% ஆஃப் அந்த அன்புள்ளங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இப்போ நான் பார்க்குறேனே தனுசு வியூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னாடிலாம் தனுசு இது போட்டப்போ கெட்ட நேரமாக இருக்கிறப்ப அது வியூஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே ஹெவியாக போகும். 1 lakh and above ஒரு 2-3 டேஸ்லேயே கிடைக்கும். இப்போல்லாம் 60-70 அந்த ரேஞ்சில் தான் நிற்கிது. அப்போ ஓரளவு அவங்களுக்கெல்லாம் ஓகே ஆகுது, நல்லா இருக்குன்னு அர்த்தம். யாருக்கெல்லாம் ஜாதகம் கொஞ்சம் வீக்காக இருக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். பட் கோச்சார ரீதியாக இருக்கக்கூடியது சூழல்களையும் உங்களுடைய புத்தி செயல்பாடுகளையும் ப்ரிடாமினண்ட்டாக அது வந்து ஊக்குவிக்கும், அது வந்து இன்டியூஸ் பண்ணும். அதனால் கோச்சாரமும் முக்கியம்தான். அதனால தான் 25% அதுக்கு மதிப்பு உண்டு. நீங்கள் ஒரு ஆன்ம சாதனையோடு பண்ணுறப்ப என்னதான் பேடு திசா புத்தி 8ஆம் இடத்ததிபதி அது இது இருந்தால் கூடன்னு சொன்ன பாருங்க, ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. ஏன்னா நீங்கள் தடுத்துக்கிங்கல்ல உங்கள் புத்தியை தேவையற்ற விஷயங்களில் தேவையற்ற, அதுக்காக தான் உங்களுக்கு ஒரு இதுன்னு சொல்கிறேன், அறுவடையை சேமிக்கும் நேரம்னு. இப்போ போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு புதுசாக ஏதாவது செஞ்சுட்டு இந்த வேலை வேண்டாம். ஒரு 1 இயர் அந்த அடுத்து வரக்கூடிய குரு பயிற்சி வரைக்கும் இருக்கிறத வச்சுட்டு சமாளிச்சுக்கணும். தேவையில்லாத கடன் பிரச்சனை, பகை விரோதம், தேவையில்லாத முரண்பாடுகள் அது மாதிரிலாம் க்ரியேட் பண்ணாமல் நீங்கள் தப்பிச்சிக்க முடியும். இப்போ சேமித்து வச்சுட்டிங்கன்னா பெருசாக செய்ய மாட்டீங்க, இருக்கிறத வச்சுட்டு சமாளிச்சிருவீங்க, பெரிய அளவு கஷ்டப்பட வேண்டாம். அதனால தான் இந்த அறிவுறுத்தலை கொடுக்குறேன். தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசி அன்புள்ளங்கள் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. 5ஆம் இடத்ததிபதி உச்சமாகிறார். அதனால தான் அறுவடை எக்ஸலண்ட்டாக இருக்கும். அறுவடையை நல்லபடியாக பண்ணுவீங்க, அதை சேமித்து வச்சுருங்க. அண்டு 9ஆம் இடத்ததிபதியும் உச்சமாக போகிறார். ஸோ உங்களுக்கு இந்த 5வது மாதத்திற்குள்ள அப்படி 5, 9 அதிபதிகளும் அண்டு உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியும் 5ல் உட்காந்து அப்படி ஒரு அதிர்ஷ்ட மழையை உங்களுக்கு கொடுப்பார். அபரிமிதமான லாபம், நன்மைகள், நினச்சது நடக்கிறது, இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. ஃபர்தராக பேராசையோடு ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தேவையில்லாத சிக்கல் பிரச்சனையை வரவழைச்சிக்காமல் புதிய முயற்சிகள் பண்ணாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த தலைப்பை கொடுத்துருக்கேன். அறுவடையை சேமிக்கும் நேரம். திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஏன்னா உங்களை அறியாமல் அறிவாளிகள் சொதப்புவீங்க.
புத்திசாலிகள் கரெக்டாக பண்ணிக்குவாங்க பயந்துக்கிட்டு. பட் அறிவாளிகள் என்ன செஞ்சிட்டோம், என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை, லாபமோ நஷ்டமோ அப்படின்னு ஏதாவது செஞ்சிருவீங்க. அதனால தான் நான் பல வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த ரியல் லைஃப்பில் அறிவாளிகள் பெருசாக ஜெயிக்க மாட்டார்கள், புத்திசாலிகள் தான் ஜெயிப்பார்கள். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சோண்டு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு எல்லாம் தெரிஞ்சவங்க மாதிரி பிஹேவ் பண்ணுறவங்க தான் ஜெயிப்பாங்க. அதனால் நீங்கள் புத்திசாலியாக மாறிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் அதை பெருசாக முயற்சி பண்ணி சிக்கலை பிரச்சனையை வரவழைச்சிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தலைப்பை கொடுத்துருக்கேன். அதாவது அறுவடையை சேமிக்கும் நேரம்னா இப்போ நல்லா சூப்பராக இருக்குங்க. 90% அண்ட் எபோவ் நன்மைகள் வரும் அனைத்து தனுசு லக்னம் அண்டு தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கும். ஏதோ ஒரு 10% தனுசு லக்னம் தனுசு ராசி அன்புள்ளங்களுக்கு தசாபுத்தி சரியில்லைன்னா கூட நீங்கள் ஆன்ம சாதனை பண்ணிட்டீங்கன்னா அவங்களுக்கு நல்லதே நடக்கும். கோள்கள் கெடுக்க முடியாது உங்களை. அதை மீண்டும் வலியுறுத்தி சொல்கிறேன், கோள்கள்லாம் வேலை பார்க்க முடியாது. அதான் கோளறு பதிகம்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. நாலென் செய்யும் கோலென் செய்யும் நாதன் தாள் பணிந்தவர்க்கே அப்படின்னு அந்த அந்த உணர்வுல வச்சுக்கோங்க. இப்போ எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. அறுவடையை பண்ணி சேமித்து வச்சுக்கோங்க. பெரிய அளவு முயற்சிகள் வேண்டாம். அதற்காக தான் உங்களுக்கு ஒரு புதிய இந்த மந்த்லி அறிவுறுத்தல், அதாவது மாத அறிவுறுத்தலோட இந்த அடிஷ்னல் இது தனுசு லக்னம் அண்ட் தனுசு ராசிக்கு கொடுத்துருக்கேன். புதிய முயற்சிகள் வேண்டாம். ஏன்னா 3ஆம் இடம் 4ஆம் இடம் அதெல்லாம் 5ஆம் இடம் அதெல்லாம் வேலை பார்க்குறப்ப இருக்கிறத வச்சு சமாளிச்சிக்கலாம், அப்படி பெரட்டிடலாம், இப்படி பெரட்டிடலாம், இந்த கடன் வாங்கிக்கலாம், இப்படி இருக்குது, மற்றவங்கெல்லாம் சொல்கிறாங்க, மற்றவங்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்குறேங்கிறாங்க, அப்படி இப்படி இப்படின்னு ஏதாவது பண்ணி வேஸ்ட் ஆக்கிறாங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Dr.Arut Kudanthai Aaru Ganeshan. நன்றி, வணக்கம்.